வணக்கம், இது உங்கள் சுரேஷ் ஃபார்ம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் அந்த பெல் பட்டன் அமுங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து நம்ம கொட்டம் போட்டோம். ஏற்கனவே கொட்டம் போட்ட வீடியோ பார்த்தாச்சு, போட்டேன் நான், நம்ம சேனலில் போட்டாச்சு. இப்போ என்ன செய்யணும்னா, நம்ம கொட்டத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஆடு உள்ளே விடுறதுக்காட்டி உள்ளே நம்ம பூஜை போடுறோம். ஏன்னா எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் நம்ம என்ன செய்யறோம்னா சாமி கும்பிட்டு தான் வந்து நம்ம வந்து அந்த தொழிலை தொடங்குவோம். அது மாதிரி தான் இப்போ நம்ம இந்த கொட்டகையெல்லாம் முடிஞ்சிச்சு. முடிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா வந்து நம்ம நம்ம கொட்டத்துக்கு வந்து அந்த ஆடுகளை வந்து உள்ளே விடுறதுக்கு முன்னாடி மொதல் நாள் வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்றோம். ஏன்னா வந்து நம்ம நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து என்ன சொல்கிறதுன்னா, இறைவன் அருளாலையும் இந்த பிரபஞ்ச சக்தியாலையும் நம்ம செய்கிற தொழில் வந்து மென்மேலும் வந்து செழிப்படையணும் அப்படின்னு நம்ம வந்து சாமி கும்பிடுவோம். யார் எந்த தொழில் பண்ணாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து சாமி கும்பிட்டு தான் வந்து அடுத்த தொழில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி வந்து நம்மளும் வந்து இந்த சா குடத்துக்கு வந்து சாமி கும்பிட்டு, ஏன்னா ஆடுகளுக்கு மொ விடுறதுக்கு மொதல் நாளே வந்து நம்ம வந்து வந்து இப்போ கொட்டை போட்டு ஒரு கொஞ்சம் அந்த கொட்டத்துக்குள்ளே வந்து கொஞ்சம் புல் அது மாதிரி இருந்துச்சு, அதை பூரா செதுக்கிட்டு மறுநாள் வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்றோம்.
நீ
பொதுவாகவே நம்ம வந்து எந்த தொழில் செஞ்சாலும் யாராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்டு தொழிலை தொடங்குவோம். அது மாதிரி தான் வந்து நானும் வந்து சாமியை கும்பிட்டு தொழில் தொடங்குகிறேன். கடவுள் அருளாலும் இந்த பிரபஞ்ச சக்தியாலும் என் தொழில் வந்து மென்மேலும் வளரணும். அதுக்காண்டியே நம்ம வந்து சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். கொட்டகைனா போட்டாச்சு, சாமின்னா கும்பிட்டாச்சு. இந்த மறுநாள் வந்து வந்து நம்ம வந்து ஆடுகளை வந்து விட்டு விடணும். ஏற்கனவே வந்து அது போட்டாச்சு, நீங்கள் கொட்டகை போட்ட வீடியோ எல்லாம் போட்டாச்சு. இது கொஞ்சம் நம்ம லேட்டாக போடுறோம் சாமி கும்பிட்ற வேலை. சாமி கும்பிட்றது வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா ஒரு நம்பிக்கை தான். நம்ம தொழில் வந்து நல்லா செழிப்பாக வளரணும், செய்யணும் அப்படின்னு சொல்லி. பொதுவாக வந்து எந்த கடை திறந்தாலும் சரி, யார் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, நம்ம வந்து இறைவனையும் பிரபஞ்சையும் வழிபடணும். கடவுள் அருளால் வந்து நம்ம வந்து தொழில் வந்து பெருகணும்.
ஒன்று நிறைய தொலைச்சி வச்சுருந்தீங்க, வச்சிட்டிங்களா?
அதே மாதிரி சப்ஸ்கிரைபர் வந்து நீங்களும் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுப்பீங்க.
நாலு விஷயம் தொலைச்சிரு.
ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இப்போ நான் வந்து தொள்ளாயிரத்தி பத்து சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்க.
கும்புற பாலா.
உங்கள் ஆதரவுனால நமக்கு வந்து மேலும் மேலும் வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு தன்னம்பிக்கை வந்திருக்கு. சரி நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லி. அதனால் உங்கள் ஆதரவு வந்து ரொம்ப முக்கியம்.
என்ன சொல்கிறேன்னா, இப்போ அடுத்த ஆடுகளை வந்து நம்ம வந்து விட்டாச்சு. இப்போ சாமி கும்பிட்டு உடனே வந்து ஆடுகளை விட்டாச்சு. இது பாருங்கள், இந்த சுற்றி வந்து கொஞ்சம் பள்ளமாக இருக்குது. அதை பூரா வந்து நான் மண்ணை வச்சு மெத்தணும். சாமி கும்பிட்டு முடித்த உடனே வந்து நம்ம வந்து இந்த ஆடுகளை விட்டாச்சு. இந்த வந்து இந்த தண்ணி இதெல்லாம் வைக்கணும். அடுத்து இந்த இரை சட்டையும் கொண்டு வந்தாச்சு. இப்போ இது இப்போ என்ன செய்யணும்னா, அதை சுற்றி புல் கீழே வந்து கொஞ்சம் கொஞ்சம் புல்லாக இருக்குது. அந்த புழுகளை பூரா தின்னுக்கிட்டு இருக்கு பாருங்க. மொதல் கட்டி போட்டது இப்போ வந்து நம்ம அவுத்து விட்டாச்சு. நல்லா அவுத்து விடவும் பார்க்கணும். இங்கிட்டு தப்ப அங்கிட்டு தப்ப நல்லா ஒரு குஷியாகவே இருந்துச்சு ஆடுக. கட்டி போட்டு வளர்க்குறதுக்கும் நம்ம அவுத்து விட்டு வளர்க்குறதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. அது கட்டி போட்டோம்னா வந்து இந்த சாணி அது இதுமா இருக்கும். அவுத்து விட்டு வளர்த்தோம்னா உடம்புல ஒன்றும் ஒட்டாது, நீட்டாக இருக்கும். இந்த ஆள் கூட என்ன செய்யுதுன்னா, இந்த கொட்டை இப்போ நம்ம புல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த புல்லை பூரா வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. நம்ம அடுத்து இந்த மக்காச்சோளம் போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். அதை திங்காமல் நம்ம மக்காச்சோளம் போட்டிருக்கோம். ஆனால் வந்து மக்காச்சோளத்தை வந்து அதை திங்காமல் புல் தின்னுருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சுரேஷ் ஃபார்ம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம். இது உங்கள் சுரேஷ் ஃபார்ம்.